இப்போ வந்து இந்த get out modi என்ற அண்ணன் உதயநிதி அவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு புதிய முயற்சி என்பது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்து இந்த அரியணையிலிருந்து மோடியை வெளியேற்றுவதற்கான ஒரு முதல் படியாக இது அமைந்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இப்படி தொடர்ச்சியாக அவர்கள் நிதியிலேயே கை வைப்பது என்பது வந்து தமிழ்நாடு இன்றைக்கு கல்வியில் சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாட்டுக்குள் பிஜேபி நுழைய முடியல. காரணம் என்ன? இங்க கல்வி அறிவிற்கு நுழைய முடியல. அப்ப இவர்களுடைய கல்வியை தடுக்கணும். அப்ப இவர்களுடைய கல்வி கட்டமைப்பு தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த கல்வி கட்டமைப்பை எப்படி வந்து தகர்ப்பது? அப்ப அதற்கு வந்து பள்ளி கல்வித்துறைக்கு நிதி தரக்கூடாது. அந்த PMC திட்டத்தை நிப்பாட்டு. காஷ்மீர் மாநிலத்தை இரண்டாக பிரித்து அந்த மாநில அந்தஸ்தை பறித்து யூனியன் பிரதேசங்களாக மாற்றிய அந்த முடிவிற்கு துணை நின்று அதை வெற்றிகரமாக செயல்படுத்தியவர் ஞானேஸ்வர். அதே போல ராம் ஜென்மபூமி அறக்கட்டளை உருவாக்கி அந்த அறக்கட்டளையின் மூலம் அந்த கோவிலை கட்டுறதுக்காக ஒரு ராம் ஜென்மபூமி அறக்கட்டளை என்பது வந்து ஒரு சாதுவால் தொடங்கப்பட்டது. அவர் மூலமாக போராடி அந்த கரசேவைக்கு பிறகு இடம் கைப்பற்றப்பட்டது. அந்த இடம் கைப்பற்றப்பட்ட பிறகு அதற்காக ஒரு ட்ரஸ்டை தனியா ஆரம்பிச்சுதான் இப்போ அயோத்தியில அந்த கோவில் கட்டியிருக்காங்க. அந்த ட்ரஸ்டிலும் மிக முக்கிய பொறுப்பு வகித்தவர் ஞானேஸ்வர். ஆக இப்படிப்பட்ட பின்புலமுள்ள ஒருவரை வந்து இவர்கள் கொண்டு வந்திருப்பதன் மூலமாக நாளைக்கு வந்து தேர்தல் நடைமுறைகள் வந்து சுதந்திரமாக நடைபெறுமா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஏற்படும். ஜெனரலாவே ஒரு இன்றைக்கு வரைக்கும் வந்து உச்ச நீதிமன்றத்துல உயர் நீதிமன்றத்திலையும் சரி ஒரு 250 இருந்து 300 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் தான் மீண்டும் மீண்டும் அங்கே வந்து நீதியரசர்களாக வருகிறார். குறிப்பாக உச்ச நீதிமன்றத்துல 33 பேர் வந்து அப்படி ஃபேமிலி மூலமா வந்தவங்க.
வாரிசு மாதிரியே.
நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றங்களில் வந்து ஒரு 50 பேர் வந்து அப்படி குடும்ப அடிப்படையிலே இருக்கக்கூடிய நீதியரசர்கள் இது வந்து இப்போ இருக்காங்க. ஆக இப்படித்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பா நீங்கள் அதுல வந்து கேட்டகரி வைஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு அது இது வந்து எப்போ ரொம்ப சீரழிந்திருக்கிறது அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த பாஜக அரசு வந்த பிறகு இந்த உச்சநீதிமன்ற உயர் நீதிமன்றங்களில் சமூக நீதியை பின்பற்ற வேண்டும், இடஒதுக்கீடு அடிப்படையில் தான் நீதியரசர்களை நியமிக்க வேண்டும் என்பதை வந்து நாம் கண்டிப்பாக இதை வந்து இன்னும் வேகமாக நாம் இதை வந்து பரப்பி நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டியதனுடைய அவசியம் இன்றைக்கு மிக இருக்கிறது.
Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். கொட்டுமுரசு வாழியாக உங்கள் ஜெகன் தங்கதுரை. இன்னைக்கு நாம சந்திக்க போறது திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் இராம வைரமுத்து அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், தமிழ்நாட்டுக்கு மோடி எப்போ வந்தாலும் எப்பவுமே ட்ரெண்டிங் ஆகிற ஒரு விஷயம் வந்து go back modi அப்படிங்கிறது. தமிழர்கள் தங்களுடைய கடமையாவே அதை செஞ்சுட்டு வராங்க. இன்னைக்கு அது வந்து get out modiன்ற அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்ப go back modi என்பதே இதற்கு முன்பாக வந்து உலக அளவிலே ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம். ஆனால் வந்து நேற்று முன்தினம் வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகள் நடத்துகிற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் உதயநிதி அவர்கள் தான் அந்த கருத்தை பதிவு செய்தார். நான் இத்தனை நாள் வந்து go back மோடின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், இன்னும் தொடர்ச்சியா நீங்க தமிழர்களுக்கு இவ்வளவு தொல்லைகள் கொடுத்து கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது இனிமேல் வந்து get out modi என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படின்று சொன்னார். இதை வந்து அவர்கள் கண்டும் காணாமல் விட்டிருந்தா பரவாயில்ல. ஒரு திரைப்படத்துல ஒரு நகைச்சுவை காட்சி வரும். வடிவேலு வந்து பாரு என்னதான் அடிச்ச என் தலைவனை அடிச்சு பாருன்னு கொண்டு போய் ஒரு பெட்டி கடைக்கிட்ட நிப்பாட்டின உடனே அவர் மேல வந்து சாணி எல்லாம் எறிவாங்க. அப்போ வந்து என்ன தலைவர் ஏதோ புது ஐட்டமா அவங்க மேல மிக்ஸ் பண்ணி அடிச்சிருக்காங்களே அப்படின்னு வருகிற அந்த நகைச்சுவை காட்சி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா இது வந்து கண்டும் காணாமல் போயிருந்தா அது பெருசா இருக்காது. ஆனா நேற்று annamalai அதுக்கு ஒரு பெரிய ஒரு இது சொன்னார், எப்படி நீங்க சொல்லிடுவீங்க get out மோடின்னு மட்டும் நீங்க சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த சவால் விட்டதன் எதிரொலியாக இன்றைக்கு get out modi என்பது வந்து சமூக வலைத்தளங்களில் உலகளாவிய அளவில் ட்ரெண்டிங் ஆகி இருக்கிறது.
சவால்லாம் வேற விட்டாரு வேற.
இன்றைக்கு என்னை பொறுத்தளவில் get out modi என்பது சமூக வலைத்தளங்களில் மட்டும் தமிழர்கள் சொல்லவில்லை, அவர்கள் வந்து தேர்தல் களத்திலும் get out modi என்பதை வந்து 2019 சொன்னார்கள், 24 சொல்லி இருக்கிறார். 19 கூட அந்த கூட்டணியிலே இருக்கிற ஒரே ஒருவர் மட்டும் தேனியிலே வெற்றி பெற்றார். அதுவும் கூட பின்னாடியிலே உச்சநீதிமன்றத்தில் அந்த வெற்றி செல்லாது என்கிற ஒரு தீர்ப்பு பெறப்பட்டது. அதே போல பாத்தீங்கன்னா இப்ப 2024 இங்க பாஜகவிற்கு ஒரு இடம் கூட இல்லை என்பது வந்து தேர்தல் களத்தில் மக்கள் சொன்ன get out modi தான். தமிழ்நாட்டுக்குள்ள நீ இல்லை அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த get out modi என்கிற ஒரு ட்ரெண்டிங் வந்து நான் சொன்ன வெறும் சோசியல் மீடியா ட்ரெண்டிங் மட்டும் இல்ல, அந்த எலெக்ஷன் ட்ரெண்டிங்காவே அது வந்து ஒட்டுமொத்த இந்திய அளவில் விரைவில் எதிரொலிக்க போகிறது. ஏன்னா இப்போது நடந்து கொண்டிருப்பது ஒரு சிறுபான்மை அரசு தான், மைனாரிட்டி அரசை தான் பாஜக நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பெற்ற அந்த வெற்றி தான் தமிழ்நாட்டு தலைவர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒருங்கிணைத்த அந்த இந்தியா கூட்டணியின் காரணமாகத்தான் இந்த முறை பெரும்பான்மைக்கும் குறைவான இடங்களில் பாஜக வெற்றி பெற்று ஒரு சிறுபான்மை அரசை நடத்த வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு போனது. இப்போ வந்து இந்த get out modi என்ற அண்ணன் உதயநிதி அவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு புதிய முயற்சி என்பது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்து இந்த அரியணையிலிருந்து மோடியை வெளியேற்றுவதற்கான ஒரு முதல் படியாக இது அமைந்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
சரி தோழர். அடுத்ததா வந்து முதல்வர் வந்து நேத்து இந்த ஒரு அறிக்கையை ஒண்ணு விட்டுருந்தாங்க. இந்த மாதிரி தர்மேந்திர பிரதானுடைய இந்த கருத்து வந்து வெறும் நிதி பங்கீடு தொடர்பான ஒரு பிரச்சனையில புதிய கல்விக் கொள்கையை வந்து திணிக்கிறது வந்து சம்பந்தமே இல்லாதது, வேணும்னே திசை திருப்புற வேலையையும் திமிர்த்தனமான ஒரு துணியுமே அவங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்கிறாரு. இதை பத்தி நீங்க என்ன சொல்லுங்க?
அதாவது வந்து பாஜக வந்து தொடக்கத்திலே இருந்து அந்த புதிய கல்விக் கொள்கையை ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியம் முழுமையும் வந்து அமல்படுத்தி விட வேண்டும் என்பதற்காக அவர்கள் வந்து அதற்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கடந்த சில மாதங்களாகவே பார்த்து கொண்டிருந்தோம். அந்த தமிழ்நாட்டிற்கு வந்து PMSRI என்கிற திட்டத்தின் கீழ் வரவேண்டிய 2190 கோடியை வந்து நீங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையை கையெழுத்திட்டால் தான், ஏற்றுக்கொள்வதாக கையெழுத்திட்டால் மட்டும்தான் தருவோம் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தார். அது மட்டுமல்ல, இப்போது பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மாதம் வந்து பிப்ரவரி தொடக்கத்தில் வந்து புதிதாக வந்து ஜனவரி தொடக்கத்துல ஒரு இதுக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மானிய குழுவின் சார்பாக UGC வரைவு விதிமுறைகள் 2025 அப்படின்னு சொல்லி ஒரு வரைவு விதிமுறைகள் பட்டியல் வந்தது. அதற்கு முன்பாக அது விதிமுறைகள் UGC regulation வந்து 2018 ரெகுலேஷன் இருக்கு. அப்ப 2018 ரெகுலேஷன்ல அவர்கள் சில மாற்றங்களை சொல்லி 2025 ரெகுலேஷனை வந்து அவங்க போடுறாங்க. அந்த டிராப்ட் ரெகுலேஷன் பத்தி கல்வியாளர்கள், பொதுமக்கள் தங்கள் கருத்தை தெரிவிக்கலாம், பிப்ரவரி 6ஆம் தேதி வரைக்கும் தெரிவிக்கலாம்னு சொல்லி வெளியிட்டிருந்தாங்க. அதிலும் வந்து இதில் கை வைக்கிறார்கள்னா, நாங்க சொல்லுகிற எல்லாத்தையும் செய்யல அப்படின்னா UGCல இருந்து உங்களுக்கு ஃபண்டு வராது என்பதுதான் அந்த டிராப்ட்ல வந்து அவங்க சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். ஆக இப்படி தொடர்ச்சியாக அவர்கள் நிதியிலேயே கை வைப்பது என்பது வந்து தமிழ்நாடு இன்றைக்கு கல்வியில் சிறந்து விளங்குகிறது. கல்வி தமிழ்நாட்டுக்குள் நான் முதல் சொன்ன கேள்வியுடைய பதில் தான் தொடர்ச்சியாக தான் இதையும் பார்க்கிறேன். தமிழ்நாட்டுக்குள் பிஜேபி நுழைய முடியல. காரணம் என்ன? இங்க கல்வி அறிவு இருக்கு, நுழைய முடியல. அப்ப இவர்களுடைய கல்வியை தடுக்கணும். அப்ப இவர்களுடைய கல்வி கட்டமைப்பு தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த கல்வி கட்டமைப்பை எப்படி வந்து தகர்ப்பது? அப்ப அதற்கு வந்து பள்ளி கல்வித்துறைக்கு நிதி தரக்கூடாது, அந்த PMSRI திட்டத்தை நிப்பாட்டு. அதே போல வந்து உயர்கல்விக்கு வந்து பல்கலைக்கழக மானிய குழு மூலமா சில இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் ஏற்றுக்கொண்டால்தான், அதாவது துணைவேந்தராக இதுவரை பார்த்தீங்கன்னா 10 ஆண்டு காலம் கல்வி அனுபவம் மிக்க ஒரு பேராசிரியராகவோ இல்ல வந்து ஒரு துறை தலைவராகவோ ஆராய்ச்சியில் வந்து இருந்தவர், ஆராய்ச்சி வழிகாட்டியாக இருந்தவர்கள், 10 ஆண்டு கால அனுபவம் பெற்றவர்கள் தான் துணைவேந்தரா வர முடியுங்கிறது இதுவரை இருக்கக்கூடிய விதிமுறை. ஆனா 2025 விதிமுறையில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தனியார் நிறுவன CEO வந்து இங்க துணைவேந்தர் ஆகலாம். அப்ப என்ன நடக்கும்னா, RSS பின்புலம் இருக்கக்கூடிய காவி சித்தாந்தத்தை அந்த உணர்வு கொண்ட ஒருவரை ஒரு பல்கலைக்கழகத்துக்கு இங்க துணைவேந்தரா கொண்டு வந்துட்டு அதன் மூலமாக அவர்களுடைய அஜெண்டாவை இங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்ப்பாங்க. ஆக இதைத்தான் நாம வந்து எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப அதனுடைய நீட்சியாகத்தான் அதை தான் முதல்வர் தன்னுடைய அறிக்கையில் மிக தெளிவாக சொல்லுகிறார். புதிய கல்விக் கொள்கை என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், அது எங்கள் மாநிலத்துக்கு ஒவ்வாதது. அதனாலதான் இந்த அரசு அமைந்த பிறகு தமிழ்நாடு கல்விக் கொள்கை என்று ஒன்றை வகுப்பதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டு விட்டது. அந்த குழு அதற்கான வல்லுநர்களுடைய பரிந்துரைகளை எல்லாம் பெற்று பொதுமக்களின் கருத்துக்களை பெற்று இன்றைக்கு வந்து அது ஒரு புதிய கல்விக் கொள்கையை தயார் செய்திருக்கிறது. அப்ப அதுதான் வந்து இப்ப என் பிள்ளைகளுக்கு இதுதான் தேவை என்பதை இந்த அரசு உணர்ந்திருக்கிறது. ஆனா அவங்க அங்கிருந்து வந்து நீ அதெல்லாம் இல்லை, இதுதான் செய்யணும் என்று அவர்கள் சொல்லுகிறதும், அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் வந்து காசு தர மாட்டேன். நீங்க மறுபடியும் திரைப்பட காட்சி தான் உதாரணமா சொல்ல வேண்டியது. இப்போ ஒரு 80-90கள்ல வந்த படம் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வில்லனை வந்து ஹீரோ அடிப்பாரு. ஒரு கட்டத்துல போனோடனே வில்லன் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தையினுடைய தலையில கத்தி வைப்பாரு. இந்த விடலைன்னா அந்த குழந்தையை இது பண்ணிடுவேன். அப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கழுத்திலே இன்றைக்கு கத்தி வைத்திருக்கிறது பாஜக. நீங்க நான் அதை சொல்லி எப்படி குழந்தையினுடைய கழுத்திலே கத்தியை வைத்துக் கொண்டு எப்படி மிரட்டுவார்களோ அதை போல இன்றைக்கு தமிழ்நாட்டு பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய 2190 கோடியை வந்து தர மறுத்து நம்முடைய தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய கழுத்திலே கத்தியை வைத்துக் கொண்டு நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிரட்டுகிறார்.
இப்போ நம்ம go back மோடியில இருந்து இந்த விஷயத்துல இருந்தும் பாக்குறப்போ நம்ம தமிழ்நாட்டுல அவங்க அரசியல் எடுபட போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வர்ற நேரத்துல ஒன்றியத்துல தலைமை தேர்தல் அதிகாரியை திடீர்னு மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அது தொடர்பா ஒரு கேஸ் வேற இன்னைக்கு வழக்குல வருது. அது நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு முன்னாடியே திரு அருண் கோயல் ராஜினாமா செய்ய சொல்லிட்டு ஞானேஷ்குமாரை வந்து திடீர்னு நியமிக்கிறாங்க. இப்படி ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது நாம நினைக்கிற மாதிரியான தேர்தல் முடிவுகளுக்கு வந்து எப்படி சாதகமாக இருக்கும்? ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் மீதான பல போட்டப்பட்ட குளறுபடிகள் இங்க வந்து விமர்சனம் வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது வரைக்கும் அவங்க எந்த பதிலும் சொல்லப்படவே இல்லை. இப்ப திடீர்னு உச்ச நீதிமன்றம் இதுக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு வேற வழங்கியிருக்கு. ஏற்கனவே 5 பேர் கொண்ட குழு தான் தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிக்கணும் அப்படிங்கிறது. அதை எதிர்த்து ஒருத்தவங்க வழக்கு போடுறாங்க. அதன் அடிப்படையிலேயே வந்து ஒரு 5 பேர் கொண்ட உச்சநீதிமன்ற குழு வந்து ஒரு பரிந்துரை செய்து இந்த மாதிரி பிரதமர், ஒரு எதிர்கட்சி தலைவர் மற்றும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி 3 பேர் அடங்கிய குழு தான் வந்து ஒரு தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரியை வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு எதிராக 2023 டிசம்பர்ல ஒரு அவசர சட்டம் போட்டு அந்த இடத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருவரை நீக்கம் செஞ்சு விட்டு கேபினெட் அமைச்சரை உள்ள கொண்டு வராங்க. பிரதமர், ஒரு கேபினெட் அமைச்சர், ஒரு எதிர்கட்சி தலைவர், இவங்க 3 பேர் சேர்ந்துதான் தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல 2:1 யாரு மெஜாரிட்டியோ அவங்கதான் வந்து நியமிக்கப்பட போறாங்க. அந்த வகையில இப்ப பிஜேபினாக்கா இப்ப பிரதமர் வந்து ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துருவாரு. ஒரு கேபினெட் அமைச்சர்னாக்கா அமித்ஷா உள்ள வந்துடுறாரு. இப்ப எதிர்கட்சி தலைவர் நீங்க உள்ள இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாம போனாலும் ஒண்ணுதான். இதை ராஜீவ் காந்தி வேற கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஆனா அவங்க திடுக்குப்புன்னு நியமனம் பண்ணிட்டாங்க. இப்ப இது வந்து தேர்தல் முடிவுகள்ல வந்து எதிர்காலத்துல பாதிக்கும் தானே. அப்ப நாம நினைக்கிற மாதிரியான இந்த கெட் அவுட் மோடியான்ற வார்த்தைகள் வந்து செல்லுபடி ஆகுமா?
கண்டிப்பாக இதுல வந்து நீங்க விரிவா இந்த கேள்வியில சொன்னீங்க. அதுல நீங்கள் இன்னொரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெளிவுபடுத்துறேன் இந்த கேள்வியில. டிசம்பர் 2023 வந்து அந்த தேர்தல் ஆணையருடைய நியமன சட்ட முன்வடிவு வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு முன்பு வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்கள் குறிப்பிட்டதை போல பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அல்லது மூத்த நீதிபதி அப்படிங்கிற ஒரு மூவர் அடங்கிய அந்த குழு தான் நியமிக்கும் தேர்தல் ஆணையர் யார் அப்படிங்கிறத. ஆனால் இவர்கள் வந்து அதில ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து அந்த தேர்தல் ஆணையர் நியமன சட்ட முன்வடிவு என்பது டிசம்பர் 2023 கொண்டு வரப்பட்டது. அதுல என்ன கொண்டு வந்தாங்கன்னா, நீங்க சொன்னதை போல ஒரு மூத்த அமைச்சர் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதிக்கு பதிலாக ஒரு மூத்த அமைச்சர். அப்போ ஆட்டோமேட்டிக்கா 2:1 ஆயிரும். ஆளுங்கட்சிக்கு தான் 2 பேர் பலம் வந்துடும். எதிர்கட்சி தலைவர் ஒருவர் வந்து அதை ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் ஒரு பெரும்பான்மையினர் கருத்தின் அடிப்படையில் அவர்களை நியமித்துக் கொள்ளலாம். இந்த சட்ட முன்வடிவு எப்படி நிறைவேறியதுங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். எப்ப நிறைவேறியது அப்படின்னா, நம்முடைய நாடாளுமன்றத்துக்குள்ளாக அந்த வண்ண புகைக்குண்டு வீசப்பட்டு அதன் காரணமாக நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது என்று எதிர்கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராடிய போது ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட எதிர்கட்சிகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்துவிட்டு வெறும் ஆளுங்கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை மட்டுமே அவைக்குள் வைத்துக் கொண்டு இந்த மசோதா நிறைவேற்றும்.
ஆமா. ம்.
அப்பவே வந்து அவங்க அதுல வந்து ரொம்ப கிளியரா இருந்திருக்காங்க, இதை கொண்டு வரணும் அப்படின்றது. அப்போ அதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு, அதை எதிர்த்து மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், அதாவது அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரெஃபார்ம்ஸ் அப்படின்னு ஏடிஆர் என்கிற ஒரு அமைப்பு, இந்த ஏடிஆர்ங்கிற அமைப்பை சேர்ந்த இந்த பிரசாந்த் பூஷன் தான் தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான வழக்கையும் முன்னாடி போட்டார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் எப்படி தேர்தல் பத்திரங்களின் மூலமாக எவ்வளவு நன்கொடை பெற்றிருக்கிறது என்பதை வெளிப்படையாக அறிவிக்கணுங்கிற வழக்கை போட்டது அந்த ஏடிஆர் அந்த அமைப்பு. அதே அந்த ஏடிஆர் அமைப்பு இந்த சட்ட முன்வடிவு நிறைவேற்றப்பட்டதை வந்து எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. அந்த மனு நேற்றைய தினம், அதாவது டிசம்பர் 19, பிப்ரவரி 19ஆம் தேதி நேற்று வந்து அது விசாரணைக்கு வரணும். அது விசாரணைக்கு வரப்போகிறது என்பதற்காக முன்னாலே முதல் நாளே வந்து இந்த கூட்டத்தை கூட்டிவிட்டு இரவோடு இரவாக ஞானேஸ்வர் அவர்கள் வந்து தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டதாகவும், அந்த எஞ்சிய இருக்கக்கூடிய அந்த இன்னொரு தேர்தல் ஆணையருக்கு வந்து புதிதாக ஒருவரையும் வந்து நியமிக்கிறார். இதுல வந்து ஞானேஸ்வர் வந்து 2029 வரையில் 28, 20 வரை பதவியில் இருப்பார். அப்ப வர இருக்கக்கூடிய தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு சட்டமன்றங்களுடைய தேர்தல் நடைபெறுகிற 2026 தேர்தல் வந்து ஞானேஷ்குமாருடைய தலைமையிலே தான் அந்த தேர்தல் ஆணையம் வந்து நடத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. அப்போ இவர்கள் வந்து இதே ஞானேஸ்வர் யார் அப்படிங்கிற பின்புலத்தையும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் உள்துறை அமைச்சகத்தில் மிக முக்கிய பொறுப்பிலே இருந்தவர், அமித்ஷாவின் கீழ் உள்துறை அமைச்சகத்துல செயல்பட்டவர், அவர் வந்து IAS officer. அப்போ அதே போல அந்த உள்துறை அமைச்சகத்தின் கீழ் அவர்கள் வந்து அந்த காஷ்மீர் மாநிலத்தை இரண்டாக பிரித்து அந்த மாநில அந்தஸ்தை பறித்து யூனியன் பிரதேசங்களாக மாற்றிய அந்த முடிவிற்கு துணை நின்று அதை வெற்றிகரமாக செயல்படுத்தியவர் ஞானேஸ்வர். அதே போல ராம் ஜென்மபூமி அறக்கட்டளை உருவாகி அந்த அறக்கட்டளையின் மூலம் அந்த கோவிலை கட்டுறதுக்காக ஒரு ராம் ஜென்மபூமி அறக்கட்டளை என்பது வந்து ஒரு சாதுவால் தொடங்கப்பட்டது. அவர் மூலமாக போராடி அந்த கரசேவைக்கு பிறகு இடம் கைப்பற்றப்பட்டது. அந்த இடம் கைப்பற்றப்பட்ட பிறகு அதற்காக ஒரு ட்ரஸ்ட்டை தனியா ஆரம்பிச்சுதான் இப்போ அயோத்தியில அந்த கோவில் கட்டியிருக்காங்க. அந்த ட்ரஸ்டிலும் மிக முக்கிய பொறுப்பு வகித்தவர் ஞானேஸ்வர். ஆக இப்படிப்பட்ட பின்புலமுள்ள ஒருவரை வந்து இவர்கள் கொண்டு வந்திருப்பதன் மூலமாக நாளைக்கு வந்து தேர்தல் நடைமுறைகள் வந்து சுதந்திரமாக நடைபெறுமா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஏற்படும். இப்போ தொடர்ச்சியா இவருடைய நியமனத்திற்கு பிறகு மீண்டும் சில மனுக்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஒரு அர்ஜென்ட் பெட்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அர்ஜென்ட் பெட்டிஷன்ஸ் வந்து நேற்றைய தினம் வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தும் ஒன்றாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய நிலையில் வந்து தேர்தல் ஆணையர் இவ்வாறு இந்த நடைமுறையின் கீழ் நியமிக்கப்படுவது செல்லாது என்கிற ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் அளிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிற சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அப்படி வருகிற பட்சத்தில் இந்த நியமனம் வந்து ரத்து செய்யப்பட்டுவிட்டு முந்தைய நடைமுறை பின்பற்றப்பட்டு அதன் மூலமாக தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரி, இப்ப உச்ச நீதிமன்றத்தை நீதிபதி தொடர்பா நம்ம இதை பத்தி பேசணும்னாக்கா, சில நாட்களுக்கு முன்னாடி பிபிசியில வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து பல இடங்கள்ல தடுமாறின விஷயங்களை பார்க்க முடியும். குறிப்பா இந்த பாபர் மசூதி வழக்குகள் நடந்த தீர்ப்புகளாகட்டும், பெண்கள் உயர் சாதிகள்ல வந்து தொடர்ச்சியாக அதிகாரத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட பரம்பரை சார்ந்த நியமனங்கள் மாதிரியே தெரியுது அப்படின்னு கேட்க ஒரு மலுப்பலான ஒரு பதிலை வந்து அவர் கொடுத்திருந்தார். இப்ப அதை ஒட்டி வந்து சென்னை பத்திரிகையாளர்கள் சந்திப்புல வந்து முன்னாள் உயர்நீதிமன்ற நீதியரசர் சந்துரு அவர்களும் ஹரிபரந்தாமன் அவர்களும் சில விளக்கங்களை வந்து கொடுத்து, நீதிமன்றங்களில் இது மாதிரி தொடர்ச்சியாக சமூக நீதி புறக்கணிக்கப்பட்டு கொண்டே வருகிறதுன்னும், தமிழ்நாட்டில இருந்து இது வரைக்கும் ஒரு பல வீராவேசனம் பேசக்கூடிய பல சாதிகளை சேர்ந்த யாருமே இன்னும் அந்த படிகளை கூட தொடவே இல்லை அப்படியான விஷயங்களை நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க ஒரு வழக்கறிஞரா இருக்கிறதுனாலயும் உங்ககிட்டயே அந்த மாதிரி கேட்கிறேன் நானு. இப்போ உயர் நீதிமன்றங்கள் தமிழ்நாட்டுல பொதுவாக இந்திய உயர் நீதிமன்றங்கள்ல இதுதான் நடைமுறையா இருக்குதா? எதுக்கு எடுத்தாலும் நம்ம சமூக நீதியில வந்து ஒரு புள்ளி விவரம் கொடுக்கணும் அப்படின்னம்னாக்கா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்ல வந்து இந்த சாதியை சேர்ந்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்டவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பட்டியல் வந்து ரொம்ப சுலபமா கிடைச்சிருக்கு நமக்கு. இன்னமும் அதுதான் தொடர்ந்துகிட்டு இருக்குதா?
அதாவது நீங்கள் கேட்டதை போல வந்து நம்முடைய இந்திய ஜனநாயக அமைப்பினுடைய 4 தூண்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில், குறிப்பாக உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தில் வந்து சமூக நீதி என்பதோ இடஒதுக்கீடு என்பதோ பின்பற்றப்படுவதில்லை. அதுதான் வந்து நம்முடைய ஓய்வு பெற்ற நீதியரசர் ஹரிபரந்தாமன் அவர்களும் சந்துரு அவர்களும் மிக தெளிவாக சொன்னார். குறிப்பா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜென்ரலாவே ஒரு இன்றைக்கு வரைக்கும் வந்து உச்சநீதிமன்றத்துல உயர் நீதிமன்றத்திலையும் சரி ஒரு 250 இருந்து 300 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் தான் மீண்டும் மீண்டும் அங்கே வந்து நீதியரசர்களாக வருகிறார்கள். குறிப்பாக உச்ச நீதிமன்றத்துல 33 பேர் வந்து அப்படி ஃபேமிலி அந்த இது மூலமா வந்தவங்க.
வாரிசு மாதிரியே
நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றங்களில் வந்து ஒரு 50 பேர் வந்து அப்படி குடும்ப அடிப்படையிலே இருக்கக்கூடிய நீதியரசர்கள் இது வந்து இப்போ இருக்காங்க. ஆக இப்படித்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பா நீங்கள் அதுல வந்து கேட்டகரி வைஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு இது வந்து எப்போ ரொம்ப சீரழிந்திருக்கிறது அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த பாஜக அரசு வந்த பிறகு. ஏன் அப்படின்னா வந்து இப்போ நான் ஒரு புள்ளி விவரம் சொல்றேன். இந்த புள்ளி விவரம் நான் சொல்வதில்லை, மத்திய அரசுடைய ஒன்றிய சட்ட அமைச்சகம் வந்து நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த புள்ளி விவரம். இந்த நாடாளுமன்றத்தில் நம்முடைய ஒரு உறுப்பினர் வந்து கேள்வி எழுப்புறாரு. 2018 இப்போது வரைக்கும் உள்ள நீதிபதிகளுடைய நியமனம் பற்றிய ஒரு தகவல் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மக்களவை உறுப்பினர் எழுப்பிய கேள்விக்கு மக்களவையில் ஒன்றிய சட்ட அமைச்சகம் கொடுத்த புள்ளி விவரம் என்ன அப்படின்னா, டிசம்பர் 2024 வரைக்கும் ஜூலை, அதாவது 2018 இருந்து டிசம்பர் 2024 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபார்வர்டட் கேஸ் என்று சொல்லப்படக்கூடிய உயர் ஜாதியை சேர்ந்தவர்கள் 530 பேர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் எல்லாத்துலையும் சேர்த்து. அதே இதுல வந்து இதர பிற்படுத்தப்பட்டோர் என்று சொல்லப்படக்கூடிய அதர் பேக்வர்ட் கிளாஸ் OBC 82 பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். SC தாழ்த்தப்பட்டோர் 21 பேர், பழங்குடியினர் 14 பேர், சிறுபான்மை பிரிவை சேர்ந்தவர் 37 பேர். ஆக ஒட்டுமொத்தமாக 684 இடங்களில் 530 இடங்கள் பார்த்தீங்கன்னா உயர் ஜாதியினருக்கு தான் இருக்கிறது, நியமிக்கப்பட்டிருக்கு. இதே ஒரு நிலை வந்து ஜூலை 2023 ஓராண்டுக்கு முன்பாக வந்து இதே போன்ற ஒரு புள்ளி விவரம் வந்து நாடாளுமன்றத்தில் சட்ட அமைச்சகத்தால் தாக்கல் செய்யப்பட்டது. அப்போ பாத்தீங்கன்னா 2018ல இருந்து ஜூலை 2023 வரைக்கும் 604 நீதிபதிகள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போது உயர் ஜாதியினர் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 458, OBC இதர பிற்படுத்தப்பட்டவர் 72, SC 18, ST 9, minorities 34. ஆக இப்படித்தான் வந்து அவர்களுடைய நியமனம் வந்து இருக்கிறது. அப்போ இது எப்படி வந்து மற்ற இடங்கள்ல வந்து இன்னும் அதற்கான ஒரு முழுமையான ஒரு இது இல்லை. நீங்க சமூக நீதி இடஒதுக்கீடு அப்படின்னா இந்த தமிழ்நாடு தான் வந்து முன்மாதிரியாக கொண்டு இருக்கிறது.
தமிழ்நாட்டில் முதல் முதலில் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த போது, அதாவது 71 to அந்த ஆட்சி காலத்துல வந்து தந்தை பெரியார் அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். 140 ஆண்டு காலம் வந்து சென்னை உயர் நீதிமன்றம் உருவானதுல இருந்து 140 ஆண்டு காலம் ஆன பிறகும் கூட ஒரு தாழ்த்தப்பட்டவர் கூட நீதிபதியா வர முடியல. அப்போ அதற்காக நான் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறேன் அப்படின்னு பெரியார் அறிவிக்கிறார். அப்போ தலைவர் கலைஞர் என்ன செய்யறார் அப்படின்னா, உடனடியாக பெரியாருக்கு வந்து இது பண்ணி, நான் வந்து நீங்கள் வந்து நான் வந்து முதல்வராக இருக்கும்போது நீங்க போராடக்கூடாது, உங்களுடைய கோரிக்கையை நான் ஆவணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது மாவட்ட நீதிபதியாக இருந்த வரதராஜன் என்கிற ஒரு தாழ்த்தப்பட்டோரை வந்து அவர் வந்து சீனியாரிட்டி லிஸ்ட்ல ரொம்ப கீழே இருக்கார். இருந்தாலும் கூட அவரை மாநில அரசு வந்து பரிந்துரை செய்து அவர் வந்து முதல் முறையாக சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக வந்த முதல் தாழ்த்தப்பட்டவர் வந்து வரதராஜன். தமிழ்நாட்டு சென்னை உயர் நீதிமன்றம் மட்டும் ஒட்டுமொத்த இந்திய உயர் நீதிமன்றங்களிலேயே முதல் தாழ்த்தப்பட்டவர் அவர் தான்.
முதல் தாழ்த்தப்பட்ட நீதிபதி
அதே மாதிரி அதே வரதராஜன் அவர்கள் தான். ஏன்னா நீங்க ஹைகோர்ட்ல வந்து நீங்க உயர் நீதிமன்றத்துல வந்து நீதியரசராக வருபவன் தான் உச்ச நீதிமன்றத்துக்கு அடுத்த நீதியரசரா போவாங்க பதவி உயர்வில். அப்படி அதே வரதராஜன் அவர்கள் தான் உச்ச நீதிமன்றத்திலேயே முதல் தாழ்த்தப்பட்டவர். ஏன் அப்படின்னா வேற எந்த மாநிலத்திலுமே அவர் எங்கேயுமே வரல.
இந்திய வரலாற்றுல இதுதான் நம்ம
அப்போ இவர் வந்து அடுத்து ப்ரொமோஷன்ல போகும்போது இவர் தான் இருந்தார். அதே போல ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்திலும் இந்திய உச்ச நீதிமன்றத்துக்கு நீதியரசராக போன முதல் இதர பிற்படுத்தப்பட்டவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன், திருநெல்வேலியை சேர்ந்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்துல நெல்லை மாவட்டத்தினுடைய செயலாளராகவே இருந்தவர், திமுக பின்னணி பெற்றவர்.
மாவட்ட செயலாளராக இருந்தவர்.
அப்போ அதே ரத்னவேல் பாண்டியன் தான் இதர பிற்படுத்தப்பட்டவர்கள் முதல் நீதிபதியாக போகிறார். இப்படி தமிழ்நாடு வந்து முன்மாதிரியாக இருந்து நாம் நிறைய செய்தாலும் கூட இன்னும் வட இந்தியாவில் இந்த மதவாதம் போன்ற பிடியிலே சிக்கி அவர்களுக்கு சமூக நீதி பற்றியோ இடஒதுக்கீடு பற்றியோ ஒரு பெரிய புரிதல் இல்லை. அவர்கள் பக்தியை காட்டி அவர்களை வந்து
அங்கெல்லாம் இன்னும் உயர் நீதிமன்றத்துல கூட இந்த சாதியை சேர்ந்தவங்க நீதிபதியா வர முடியல. அந்த அதிகாரம் கூட அவங்க கிட்ட.
கண்டிப்பா இன்னும் வந்து ஏன்னா இப்ப நீங்க நம்ம எப்படி பாக்குறோம்னா, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அவரே என்ன சொல்றாரு, நான் வந்து பூஜை அறையில இருந்தேன், ராமர் என் கனவுல வந்தாரு, அதை வச்சு தீர்ப்பு சொன்னேன்னு சொல்றாரு. ஆக இது வந்து எப்படி ஒரு சரியான தீர்ப்பா இருக்க முடியும்? சம்பந்தப்பட்டவர் இப்ப நாளைக்கு என்னை பற்றி ஒரு வழக்கு இருக்கு, நானே போய் கேட்டுக்கிட்டா தீர்ப்பு சொல்லிடுவாரு அவரு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. வழக்கு ராமர் தொடர்பான வழக்கு. ராமர் வந்து என்ன வந்து பூஜை அறையில இருக்கும்போது என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே அவருக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றத எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்?
கனவுல சொல்லிட்டாரு, இடத்த கொடுத்துருப்பா.
ஆக இப்படித்தான் இன்றைக்கு வந்து நீதிமன்றங்கள் இருக்கிறது. ஆக நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதியரசர்களுடைய நியமனத்தில் இடஒதுக்கீடு தேவை என்பது வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு மற்ற எல்லா இடங்களிலும் வர தொடங்கி இருக்கிறது. இது வந்து ஒரு மிக முக்கிய ஒரு நகர்வாக நாம் பார்த்து இந்த உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றங்களில் சமூக நீதியை பின்பற்ற வேண்டும், இடஒதுக்கீடு அடிப்படையில் தான் நீதியரசர்களை நியமிக்க வேண்டும் என்பதை வந்து நாம் கண்டிப்பாக இதை வந்து இன்னும் வேகமாக நாம் இதை வந்து பரப்பி இதை வந்து நம்ம நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டியதனுடைய அவசியம் இன்றைக்கு மிக இருக்கிறது.
நம்ம பெரியார் சொன்னது மாதிரிதான், நம்ம எவ்வளவுதான் போராட்டம் பண்ணி வெற்றி அடைஞ்சோம்னு சொல்லிக்கிட்டாலும் இறுதியா தீர்ப்பு எழுதுற இடத்துல அவர்கள் தான் போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதையே அவங்க தீர்ப்பா எழுதிட்டு போறாங்க. நம்ம பட்ட போராட்டம் கஷ்டம் எல்லாமே வீணா போயிட்டே இருக்கு. இப்போ ஒரு ரத்தினவேல் பாண்டியன் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரா இருந்ததுனாலதான் நமக்கு விபி சிங் அமைச்சரவையில் இருக்கும் போது நமக்கு தேவையான 27% இடஒதுக்கீடு வந்து கிடைக்கப்பட்டது.
கண்டிப்பா.
அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில இருந்து
அப்போதும் கூட இந்த மண்டல் கமிஷன் இடஒதுக்கீடு செல்லாது என்பதுதான் பெரும்பான்மை தீர்ப்பு. அதை செல்லும் என்று சொல்லி தீர்ப்பு கொடுத்த ஒரு நபர் வந்து ரத்னவேல் பாண்டியன்.
ஆமா.
அவர் மட்டும் தனியாகவே தீர்ப்புரை எழுதினார். அதாவது பொதுவா பாத்தீங்க அப்படின்னா நீங்க தீர்ப்புரை அப்படிங்கிறது வந்து காமனா கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு அக்செப்டட் not அக்செப்டட்ன்றது மட்டும் போடுவாங்க. ஆனால் அவர் not accepted என்று மட்டும் கையெழுத்திடாமல் தனியாகவே அவர் தீர்ப்பு எழுதினார் ரத்னவேல் பாண்டியன். உடனிருந்த அந்த அமர்வில் இருந்த மற்ற நீதியரசர்கள் கேட்டாங்க, நீங்க வந்து இதுல உடன்படவில்லைன்னு மட்டும் கையெழுத்து போட்டலாம்ல, ஏன் நீங்க வந்து முழுமையான ஒரு தீர்ப்புரை எழுதுகிறீர்கள் என்று கேட்டபோது, நான் எழுதுவது தீர்ப்புரை அல்ல, நன்றி உரைன்னு சொன்னார். ஒரு இதர பிற்படுத்தப்பட்டவனாக நான் வந்து இதனுடைய நியாயத்தை நான் எடுத்து சொல்றேன். நீங்க எல்லாரும் சேர்ந்துட்டீங்க, என்னுடைய கருத்து தோற்க போகிறது, ஆனாலும் கூட ஏன் இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு தேவைங்கிறதுக்கான விளக்கத்தை நான் கொடுத்தாக வேண்டும். அதுதான் இன்றைக்கு நான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு நான் காட்டுகிற நன்றி அப்படின்னு அவர் அந்த நன்றி உரை.
நன்றி தோழர். இதுவரை தொடர்ச்சியா பல கேள்விகளுக்கு பதிலளிச்சீங்க. தொடர்ந்து விவாதிக்கலாம். நிகழ்ச்சியில் கண்டு கொண்டதற்கு.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.